நிறைய பேர் என்கிட்ட மந்தி சாப்பிட ஒரு நல்ல கடையா சொல்லுங்க அப்படின்னாங்க. அதனால நான் திருத்துறைப்பூண்டி தொப்பி வாப்பா வந்துட்டேன். அங்க வந்ததும் எனக்கு ஒரு ஃபுல் சிக்கன் மந்தி வேணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு எங்க உட்காருங்க, உங்களுக்காக தனியாக ரூம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. சரி சொல்லிட்டு நம்மளும் அங்கே போயாச்சு. ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருந்ததுங்க. அந்த மந்தியும் வந்தது பார்க்கவே ரொம்ப ஆசையா இருந்தது. அதுல வறுத்த வெங்காயம், முந்திரி, திராட்சைலாம் இருந்தது. முழு கோழி அப்படியே இருந்ததுங்க. தம்பி கொஞ்சம் ஓரமா போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரைஸ் அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்ததுங்க. அப்புறம் அந்த கோழியை கண்ணாமுனான்னு பிச்சு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு பீஸ் எடுத்து மைனஸ்ல தொட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டா இருந்தது. அப்புறம் ரைஸையும் சிக்கனையும் மட்டும் சாப்பிட்டு பார்த்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்ததுங்க. இந்த சிக்கன் வெந்த விதம்லாம் ரொம்பவே சூப்பருங்க. அப்புறம் மயோனஸ், அந்த வெஜிடபிள், அப்புறம் சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட். ஃபுல் சிக்கன் மந்தி பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் வருது. ஆஃப் 500, குவார்டர் 250ங்க. ஒரு நாலஞ்சு பேர் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டைம் பாஸ் பண்ணிக்கிட்டே சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா அந்த மந்தி ஒர்த்துங்க. ஒரு 1800 ரூபாய்க்கு ஃபுல் மட்டன் மந்தியும் உண்டு. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணிடணுங்க. உங்களுக்கு மந்தி பிடிக்கும்னா கண்டிப்பா திருத்துறைப்பூண்டி தொப்பி வாப்பா வாங்க.